ஹாய் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நான் உங்கள் கலை பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டிலையே இஞ்சி அறுவடை பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதை நல்லா வளர்த்து அறுவடை பண்ணுறதை பற்றி சொல்ல போகிறேன். எங்கள் வீட்டில் நான் வாங்கி வச்சுருந்த இஞ்சியில் லைட்டாக முளை வந்திருந்தது. அந்த முளை வந்த இஞ்சியை நான் என்னோடய க்ரோ பேக்கில் நல்லா மண்ணில் புதைச்சி வச்சுருந்தேன். இது வந்து 4 to 5 month நல்லா வளர்ந்துச்சு பார்த்துக்கோங்க. க்ரோ பேக்கே நிறையிற மாதிரி முதல்ல ஒரு குருத்து வந்துச்சு. அப்படியே அடுத்தடுத்து வாழை மரம் மாதிரி அடுத்தடுத்து குருத்தாக வந்து பழைய குருத்து காய ஆரம்பிச்சிச்சு. அது காய காய புதுசு வந்துட்டே இருந்துச்சு. எனக்கு க்ரோ பேக் நிறைஞ்ச உடனே நான் அதை எடுத்து பார்ப்போன்னு எடுத்து பார்த்தேன். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நல்லா பெரிய பெரிய துண்டு இஞ்சா எனக்கு நல்லா விளைஞ்சி வந்துருந்துச்சு. அதில் வேரும் விட்டுருந்தது. இந்த பார்த்தீங்களா, காஞ்ச பகுதியும் இருக்குது, புது குருத்தும் வர்ற மாதிரி இருந்துச்சு. எனக்கு க்ரோ பேக் நிறைஞ்சனால நான் அதை அறுவடை பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன குருத்தும் இருக்குது, காஞ்சி போன இலையும் இருந்துச்சு முதல்ல பார்க்கும்போது. இப்போ நான் அதை நல்லா எடுத்து மண்ணெல்லாம் நீக்கிட்டு நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணி அதை நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்தாச்சு. இப்போ அதை வாஷ் பண்ணிடுவோம். நல்லா வாஷ் பண்ணி ஃப்ரெஷ் இஞ்சி கிடச்சிருச்சு. நான் வச்சது என்னமோ ஒரு சின்ன பீஸ் தான். இந்த பார்த்தீங்களா, இதுதான் புது முளை வர்றது. இப்போ அந்த பீஸை மட்டும் எடுத்து கூட நீங்கள் நட்டு வச்சா அது ஆட்டோமேட்டிக்காக வளர ஆரம்பிச்சிரும். எனக்கு ஒரு 4 to 5 month ஆச்சு இவ்வளோ இஞ்சி வர்றதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.